Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை உபாகமத்தின் புத்தகம் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் இது ஒரு வாக்குத்தத்த வார்த்தை. அன்பு தேவஜனமே, உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, என் கட்டளைகளின்படி நியாய பிரமாணத்தின்படி இது என்ன ஆசீர்வாதம்னா கீழ்ப்படுதலுக்கான ஒரு ஆசீர்வாதம். கீழ்ப்படுதலுக்கான ஒரு ஆசீர்வாதம் கூட சொல்லலாம். கீழ்ப்படுதலுக்கான ஒரு ஆசீர்வாதம். இந்த இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் கீழ்ப்படுதலுக்கான ஆசீர்வாதங்கள். இதை இதை கடைபிடிப்பதில் நம்ம கருத்தா இருக்கணும். இதை கடைபிடிப்பதில் கருத்தா இருக்கணும். எதை கடைபிடிப்பதிலும் இன்று உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளையின்படியெல்லாம் நீ செய்ய கவனமா இரு. அவர் சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியுள்ள சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார். சகல ஜாதிகளிலும் மேன்மையாக வைப்பார் வைப்பார். ரெண்டாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கு, உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கும் போது இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் உன்மேல் வந்து பலிக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீ செவி கொடுக்கும் போது, கீழ்ப்படியும் போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன்மேல் வந்து பலிக்கும். சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் வந்து பலிக்கும். ஆண்டவருடைய வார்த்தைக்கு சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும் போது, கீழ்ப்படிந்து அதை செய்யும் போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம வந்து பலிக்கும். வேதம் சொல்லுதுப்பா, வேதம் சொல்லுது. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிறா, உன் களஞ்சியத்திலும் கர்த்தர் உன் களஞ்சியத்திலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் களஞ்சியத்திலும், அந்த களஞ்சியம் என்ற வார்த்தைக்கு என்ன? பண்ட சாலையிலும், பண்டக சாலையிலும். களஞ்சியங்கள்னா என்ன? பண்டக சாலை, தானியத்தை கட்டி வைக்கிற இடம், சேர்த்து வைக்கிற இடம். பண்டக சாலையிலும் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும், நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும், நீ செய்கிற எல்லா வேலையிலும், நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். அந்த கட்டளையிடுவார் என்ற வார்த்தைக்கு கர்த்தர் உனக்கு ஆணையிடுவார். நீ ஆசி பெறும்படி ஆண்டவர் உனக்கு ஆணையிடுவார். நீ ஆசி பெறும்படி உனக்கு கர்த்தர் ஆணையிடுவார், கட்டளையிடுவார், உத்தரவிடுவார் என்ற பொருள். கர்த்தர் என்ன நமக்கு ஆணையிடுவார், கட்டளையிடுவார், உத்தரவிடுவார். எப்போ? கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, சத்தத்துக்கு சத்தத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம இருக்கும்போது கர்த்தர் கட்டளையிடுகிற எல்லா ஆசீர்வாத நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்வோம். அன்பு தேவஜனமே, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார்.
நீ கையிடும் எல்லா வேலையிலும் உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும். கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவோம், நமக்கு பாக்கியம் நன்மையும் உண்டா இருக்கும். அன்பு தேவஜனமே, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வருமானா கைகளின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடுவோம். சாப்பிடுகிற நமக்கு இன்னொரு ஆசீர்வாதமும் கூட கொடுக்கப்படுது. என்ன ஆசீர்வாதம்? பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும். பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும். எத்தனை பஞ்சகாலம் வரட்டும், எத்தனை வறட்சி வரட்டும், ஆனா கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாரானால் குறைவு என்பது நம்ம வாழ்வுல இல்லை. அன்பு தேவஜனமே, ஈசாக்கோட வாழ்க்கையில வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் நாட்களில் உண்டான பஞ்சமே அல்லாமல் ஈசாக்கு நாட்களில் ஒரு பஞ்சம் உண்டானது. ஈசாக்கு எகிப்துக்கு போலான்னு கிளம்பும் போது கர்த்தருடைய வார்த்தை ஈசாக்குக்கு உண்டாகுது. நான் சொல்லும் இடத்துல இங்கே இரு. கர்த்தருடைய வார்த்தை கேட்டு ஈசாக்கு அப்படியே கீழ்ப்படிந்து இருந்தார். அந்த தேசத்துல வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அந்த தேசத்துல ஈசாக்கு விதை விதைச்சான், நூறு மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு, சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சிருந்த ஈசாக்கோட வாழ்க்கையில அந்த பஞ்ச காலத்துல நூறு மடங்கு பலனை தேவன் கொடுப்பாரானால் அவன் வர வர விருத்தி அடைந்தான், மகா பெரியவனானான். ஏன்? தேவன் அவனோடு கூட இருக்கிறார். ஈசாக்கும் தேவனோடு கூட இருக்கிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்கிறார். அந்த சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சு இருந்ததுனால தேவன் அவருக்கு அந்த பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு பலனை கொடுத்தார். இன்றைக்கு உங்க களஞ்சியங்கள் தானியத்தினால் நிரம்பணுமா? வேதம் சொல்லுது, நீ கையிடும் அனைத்திலும் நீர் மேற்கொள்ளும் அனைத்து செயல்களிலும் தேவன் நமக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடணுமானா? இன்றைக்கு அநேகர் ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை, ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை. அதனால நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதம் நன்மையை நம்ம பார்க்க முடியறதில்லை. பாக்கியம் நன்மை நம்ம வாழ்க்கையில் இல்லாத காரணம் என்ன தெரியுமா? நம்ம கையிடுகிற கைகளின் பிரயாசத்தை நம்ம சாப்பிடாம அநேக வட்டி கடைக்காரனுக்கும் கடன்காரனுக்கும் தேவையில்லாத வீண் வரையும் தேவையில்லாத காரியங்கள். ஏன் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, பத்தில் ஒன்று தசம பாகம் கர்த்தருக்கு கொடுக்கணும். கர்த்தரை அனுதினமும் தேடணும். ஒரு நாளையில ஒரு மணி நேரமாவது நம்ம ஜெபிக்கணும். கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்க்கை இருக்கணுங்க. கர்த்தருடைய சத்தியத்தின்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்கணும். சத்திய வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கை இருக்கும்போது கர்த்தர் சொல்லப்பட்ட எல்லா ஆசீர்வாதங்கள், வேதம் அதான் சொல்லுது, என் சத்தத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்து செய்வாயானால் நான் சொல்லப்படும் எல்லா ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் வந்து நிறைவேறும். கர்த்தர் சொன்ன வார்த்தை தாங்க. மோசேக்கு கர்த்தர் சொன்ன வார்த்தை தான். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும்படி சொன்ன வார்த்தை தான். இன்றைக்கு நம்ம அதை செய்யறோமா? ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரமாவது ஜெபிக்கிறோமா? கைகளின் பிரயாசத்தை என்னதான் பிரயாசப்பட்டாலும் அந்த பிரயாசத்தின் பலனை நம்ம சாப்பிட முடியல.
நிம்மதி இல்லை, வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை. அநேக விதத்தில் நம்ம வாழ்வில ஒரு குறைவு காணப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாததுனால, கர்த்தருடைய வார்த்தையின்படி நம்ம வாழ்க்கை அமைச்சு கொள்ளாததுனால. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். கர்த்தர் உன் களஞ்சியங்களில் நீ கையிடும் வேலைகள் மே நீ மேற்கொள்ளும் அனைத்து செயல்களும் உனக்கு ஆசீர்வாதம் கத்தலை கட்டளையிடுவார், உத்தரவிடுவார். நீ உன் தேவனோ உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே நீ ஆசீர்வாதமா இருப்பாய். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை உறுதிப்படுத்துவா. களங்கள் தானியத்தால் நிரம்பும், களங்கள் தானியத்தால் நிரம்பும். ஹல்லேலூயா. வேதத்துல பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்திலே கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் எதிலெல்லாம் பலன் உண்டாகுமா, எதிலெல்லாம் ஆசீர்வாதம் உண்டாகும் வேதம் சொல்லப்பட்டிருக்கும். உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவன்களின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மையை கர்த்தர் கொடுப்பார். அந்த பரிபூர்ண நன்மை, அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அன்பு தேவஜனமே, நான்காம் வசனமும் சொல்லப்பட்டிருக்கு, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கரங்களில கர்த்தர் என்னெல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அன்பு தேவஜனமே, அழகான ஒரு வசனத்தை கர்த்தர் இந்த நாள் கொடுக்கிற. ஒரு அம்மா ஒரு கிராமத்திலேருந்து ஒரு ஒரு வருஷம் பெரிய அந்த வெயில் நாள்ல ஒரு பெரிய வறட்சி இருந்தது. அநேக தோட்ட துறவு வச்சிருக்கிற ஜனங்கள் மழை இல்லாதனால அந்த நிலத்துல பயிர் வைக்க முடியாத நில நிலைமை. மிருக ஜீவன்களெல்லாம் ஒரு இனம் புரியாத ஒரு நோயினால பாதிக்கப்பட்டு கால்நடைகளெல்லாம் மரித்து போய் கொண்டிருக்கு. ஒரு அம்மா ஒரு நாள் கால் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் செய்து பேசி கொண்டிருக்கும் போது அப்ப கர்த்தர் அந்த மகளுக்கு கொடுக்க சொன்ன ஒரு வார்த்தை கொடுத்து அந்த தாயார் ஜெபிச்சாங்க. ஜெபிக்கும் போது அந்த அம்மா த கர்த்தருடைய வார்த்தை கேட்டு அப்படியே கீழ்ப்படிஞ்சு அனுதினமா ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்கள போல கிராமத்துல வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த கர்த்தருடைய வார்த்தையை சொன்னாங்க. இந்த மாதிரி கர்த்தருடைய வார்த்தை வேதத்துல இருக்காம், இதை மாதிரி ஜெபிக்கும் போது தேவன் மழையை கொடுப்பார். ஆபிரகாம பஞ்ச நாட்கள்ல ஈசாக்கு போஷித்து போல நம்மளுடைய காரியங்கள் வறட்சி மாறும், மழையை கர்த்தர் கட்டளையிடுவார். நம்ம கால்நடைகளுக்கு இருக்கிற அந்த பொல்லாத கொள்ளை நோயிலிருந்து தேவன் விடுதலை பாதுகாப்பு கொடுப்பார். எத்தனை நாட்கள் ஆயிருக்கும்? ஒரு வாரம் தான் ஆயிருது. அந்த தாயார் அக்கம் பக்கம் நிலத்துக்காரெல்லாம், ஆண்டவரே ஏசப்பா நாங்க உங்களை நம்புறோம், எங்க பாவங்கள் எதுவாக இருந்தாலும் மன்னித்து அப்பா எங்க கிராமத்துல இருக்கிற மிருக ஜீவன்களெல்லாம் காப்பாற்றிடுங்க, எங்களுக்கு நல்ல உணவு ஆகாரத்தை கொடுங்க, நாங்க பஞ்சத்தோடு பசியோடு பட்டினியோடு இருக்கிறோம், விளைநிலங்கள்லாம் வறண்டு போய் காஞ்சு போயிருக்கு, நீர்நிலைகள் எல்லாம் தண்ணி இல்லாம இருக்கு ஆண்டவரே. ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. ஜெபிக்க ஆரம்பிச்சு ஒரு வார காலத்துக்குள்ள நல்ல தேவன் ஒரு மழையை கர்த்தர் கொடுத்தார். அந்த கால்நடைகளுக்குள்ள இருந்த அந்த மர்ம நோய் என்ன சொல்றதுன்னு தெரியல, அந்த மர்ம நோயிலிருந்து தேவன் அந்த கால்நடைகளெல்லாம் கர்த்தர் காப்பாற்றினார். அநேக விலை மதிக்க முடியாத பணம், ஒவ்வொரு கால்நடைகளும் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் மாடுகள் அநேக வீண் விரயத்திலிருந்து தேவன் அந்த கிராம மக்களை காப்பாற்றினார். அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு அப்புறம் கடந்து சென்றோம் அந்த கிராமத்துக்கு. கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி சுவிசேஷத்தை சொல்லி அவர்களுடைய விளைநிலங்களை காணும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருது. என்ன வருது? உன் தே கர்த்தர் உன் களஞ்சியங்களில் நீ கையிடும் எல்லா வழியிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்கிற தேவன் உங்களோடு கூட உண்டு. சத்தத்தை கேட்டு நீங்க கீழ்ப்படியும் போது கர்த்தரால சொல்லப்பட்ட வார்த்தைகள் அப்படியே நிறைவேறுவது நிச்சயமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மிருக ஜீவன் பலனிலும் நிலத்தின் கனியிலும் கர்ப்பத்தின் கனியிலும் ஆடுகளின் பலனிலும் மாடுகளின் பலனிலும் நமக்கு பரிபூர்ண நன்மையை கர்த்தர் கொடுப்பாராம். சொல்லுங்க, பரிபூர்ண நன்மையை கர்த்தர் எனக்கு கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. களஞ்சியங்கள்ல பரிபூர்ண நன்மை உண்டாகும். நான் கையிடுகிற கைகளின் பிரயாசத்துல பரிபூர்ண நன்மை உண்டாகும். ஹல்லேலூயா. கொடுக்கிற தேசத்துல நான் பரிபூர்ண நன்மையினால் நிரப்பப்படுவேன் என்று இந்த நாள் கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அன்பு தேவ ஜனமே, கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல பரிபூர்ண நன்மை உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகும் அப்பா. நாங்க க ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். உம்முடைய நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. நிறைவான தேவனுடைய தெய்வீக ஆசீர்வாதங்கள் நன்மைகள் பெருகட்டும். மிருக ஜீவன்களிலும் கர்ப்பத்தின் கனிகளிலும் நிலத்தின் பலனிலும் ஆடு மாடுகளின் பெருக்கத்திலும் பரிபூர்ண நன்மை உம்முடைய பிள்ளைகளுக்கு கட்டளிட்டு பிள்ளைகளை நீர் உயர்த்துவீர் அப்பா. எல்லா ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கண்ணீர்கள் மாற்றிங்கப்பா, அதற்காய் ஸ்தோத்திரம். சத்தத்தை கேட்டு இந்த நாள் கீழ்ப்படுகிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் பாக்கியமும் நன்மையும் உண்டாகுமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, நீங்கள் பரிபூர்ண நன்மையை பெற்றுக்கொள்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.